Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பராசர யூடியூப் சேனலை முதல் முதல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த சேனல் வந்து உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான பலன் வாரந்தோறும் வந்து வெள்ளிக்கிழமையான நேரடி லைவ் ப்ரோக்ராம், யாரோ ஒருத்தர் வந்து அந்த ஜாதகத்துக்கு உண்டான உங்களோட கேள்விக்கு பலன் சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது நான் நேரடியாக ஒரு பார்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டையெல்லாம் இந்த சேனல் வந்து பதிவிடுவேன். என்ன மாதிரி ஒரு நிலைப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, கோயிலோட ஒரு உண்மை நிலைப்பாட்டெல்லாம் இந்த சேனல் வந்து பதிவிட்டு வந்துட்டு இருக்கிறேன். அது ஏன் பதிவிடுறேன்னா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு சக்தி உள்ளது, ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தனித்துவமான ஒரு சிறப்பு உள்ளது அப்படிங்கிற ஒரு தன்மைக்காக. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் கிரகத்துக்கு உண்டான தோஷத்தை கோயில் வழிபாட்டு மூலமாக தான் போர்க்க முடியும், அதுக்கு உண்டான தீர்வும் கிடைக்கும். ஏன்னா ஜாதகத்தில் உள்ள தோஷத்துக்கு நம்ம வந்து அந்த தோஷத்தை அனுபவிக்கணுங்கிற விதி கிடையாதுங்க. அதுக்கு உண்டான பரிகார ஸ்தலத்தை எல்லாம் நம்ம எடுத்து இந்த சேனல் வழியாக நான் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொன்று சொல்லுவேன். அது மாதிரி இப்ப நாமக்கல் மாவட்டம் ராசிபாளையம் மாருதி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ நாகலட்சுமி அம்மன் ஸ்ரீ சங்கபாலா நாகராசன் திருக்கோயிலை பத்தி, இந்த கோயில் வந்து அற்புதமான ஒரு ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது.
நல்ல ஒரு நிகழ்ச்சி ஐயா ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலாக என்னுடைய சொந்த ஊர் வந்து ஜோலார்பேட்டை. எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்த பரிமாமாவும் அவர் பேர் எனக்கு தெரியல.
அதே மாதிரி இந்த ஸ்தலத்துல வந்து இப்ப 25வது ஆண்டாக வளகாப்பு செஞ்சாங்க. அந்த அம்மனுக்கு, ராஜலட்சுமி அம்மனுக்கு வளகாப்பு செஞ்சாங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து, அதாவது நாமக்கல்ல இருந்து மோகனூர் வழியில வர பஸ் ஸ்டாண்ட்ல நாமக்கல் ரோட்ல வந்தீங்கன்னா மோகனூர் வந்துட்டீங்கன்னா, மோகனூர்ல இருந்து சும்மா 1 கிலோமீட்டர் அளவில் தான் நாமக்கல் போகிற ரோட்லேயே இருக்குதுன்னு வச்சுங்களேன். நாமக்கல்லேருந்து வந்தால் பஸ் ஸ்டாண்டு போக தேவையில்ல, 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி இறங்கிக்கலாம். பஸ் ஸ்டாண்ட் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் கிடையாது. அதே மாதிரி இப்போ மோகனூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் வரணும்னு வச்சுங்களேன். நாமக்கல் ரோட்ல அமைச்சிருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ராசிபாளையம் மாருதி நகர்னு வந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. ராசிபாளையம் மாருதி நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ நாகலட்சுமி அம்மனும் ஸ்ரீ சங்கபாலா நாகராஜன் திருக்கோயிலும் ராகு கேதுக்கு தோஷத்துக்கு நிவர்த்தி ஸ்தலமாக இது பரிகார ஸ்தலமாகவும் விளங்கி கொண்டு இருக்கிறது. இப்ப இந்த ஸ்தலத்தை பத்தி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். இப்ப 25வது ஆண்டு ராஜ நாகலட்சுமனுக்கு அம்மனுக்கு வளகாப்பு விழா 25வது ஆண்டா செஞ்சிருக்காங்க. அப்ப 25 ஆண்டுனா பாத்துக்குங்க, ஒரு மிக மிக ஒரு பழமை வாய்ந்த இந்த கோயில். இந்த கோயிலே வந்து இந்த அம்மன் வந்து சுயமாக தோன்றினாங்க. அதாவது சுயமாக தோன்றுனா புத்தாக, அதாவது இந்த கோயில் வந்து பால மரம் ஊஞ்ச மரம் 2 மரம் இருக்குதுங்க. அந்த மரத்திலிருந்து ஒரு புத்து இதாகிங்க அடியிலிருந்து அந்த அம்மனை வந்து வழிபாட்டு வந்திருக்காங்க. அந்த வழிபட்ட ஸ்தலம் வந்து இன்று வரைக்கும் ஒரு ஒரு இதா இருந்துச்சுங்க. அந்த இடமே வந்து ஒரு ஒரு பராமரிச்சுட்டு ஒரு காடு மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துல ஒரு ஒழுங்கு பண்ணி அதை வந்து ஒரு கோயிலா வழிபடுற மாதிரி இப்ப சங்கபால நாகராஜர் ஒரு சிலையே, அது 16 அடி சிலை. அந்த சிலையை பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமா இருக்கும். இப்ப ராகு கேதுவோட தோஷத்துக்கு இவ்வளவு பெருசு சிலையை வேற எங்கேயும் நீங்க தமிழ்நாட்டுல பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த சிலை வந்து பெருசா இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக காட்சி அளிக்குது. பிரம்மாண்டமான ஒரு சிலையாக காட்சி அளிக்குது. அந்த வீடியோவும் அதோட அபிஷேகத்தையும் அந்த வழிபாட்டையும் நான் போட்டிருக்கேன்னு வச்சுக்கலேன். அப்ப இந்த நிகழ்வெல்லாம் நான் ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த கோயில் அதாவது பெண்களுக்கு, அதாவது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்தை அருள்பளித்து வரக்கூடிய அம்மனாக இந்த அம்மன் காட்சி அளிக்கிறார், வரம் தருகிறார். அந்த அந்த மரத்தில் வந்து இந்த ஊஞ்ச மரம், அந்த பால மரம்னு இருக்குது. அதுல வந்து ஒரு தொட்டில் கட்ட சொல்றாங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டி கட்டிட்டு போனா அடுத்த வருஷமே அந்த அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்கு அந்த பால மரத்துல அந்த தொட்டில் கட்ட சொல்றாங்க. அப்ப அந்த அம்மனுக்கு ஒரு வேண்டுதலை வைத்துட்டு போங்க, அடுத்த வருஷமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். இது எப்படி வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா, அந்த அம்மனை வேண்டிக்கிட்டு இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதம், இந்த ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதத்தில் வந்து அம்மனுங்கிட்ட வந்து அந்த வேண்டி, அதாவது நாலாவது வெள்ளிக்கிழமையா வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த விழா வந்து வருஷம் வருஷம் நடத்துறாங்க. அதாவது அந்த விழாவில் வந்து கலந்துக்கூடிய பெண்கள், குழந்தை இல்லாத பெண்கள் வலையில, அதாவது குழந்தை வர வேண்டி விரதம் இருக்கிறதும், அதே மாதிரி குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமும் அவங்க வந்து அதுக்குண்டான நேர்த்திக்கடன் செய்வதும், அதாவது எனக்கு இந்த சாமிகிட்ட வேண்டிட்டு போனேங்க, எனக்கு இந்த குழந்தை வர கொடுத்துச்சுங்க அப்படின்னு அந்த குழந்தையோட வர்றவங்க தான் அந்த கோயிலுக்கு வந்து அதிகமா இருக்கிறாங்க. அதாவது மாசமா வர்றவங்களும் அதிகமா இருக்கிறாங்க. அப்போ இந்த கல்யாணமான தம்பதிகளும் அதிகமா வர்றாங்க. குழந்தை இல்லாம இருக்கிறவங்களா அவங்களும் வந்து அந்த வேண்டுதல் பலிதமாகுது. அந்த கோயில் வந்து இது வந்து சாத்தியமான ஒரு உண்மையா இருக்குது. இப்ப ஜாதகத்தில் பார்க்கும்போது இப்ப புத்திர தோஷம் உங்க ஜாதகத்துல இருக்குது. இப்ப ராகு, கேது, சூரியன், செவ்வாய் இந்த பாவக்கோள்களா 5ஆம் இடத்துல இருந்தாலோ 9ஆம் இடத்துல இருந்தாலோ அந்த பெண்களுக்கு அந்த தோஷத்தை கொடுக்குது, புத்திர தோஷத்தை கொடுக்குங்க. இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ஸ்தலத்தில் வழிபடும் போது, ஒரு கோயில் வழிபடும் போது, வேண்டுதலை வைக்கும் போது அவங்களுக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குதுன்னு வச்சுங்களேன். அதனாலதான் இந்த கோயிலை பத்தி நான் வந்து என்னோட பராசர யூடியூப் ஆன்லைன் சேனல் வழியாக இந்த வீடியோவையும் எடுத்து, ஏன்னா இது வந்து உண்மை நிகழ்வு தான். நான் வந்து பேசுறேன்னா ஒரு உண்மை இல்லாம ஒரு கருத்தை உங்களுக்கு முடியாது. இன்னைக்கு யாரும் அந்த அளவுக்கு நம்புற மாதிரி எல்லாம் இல்லைங்க. அது மாதிரிதான் ஒரு எதா இருந்தாலும் ஒரு ஆதாரத்தோட சொல்லணும்னு தான் அந்த கோயிலோட வரலாறை வந்து நான் போன வருஷமே இந்த சேனல்ல பதிவிட்டிருந்தேன். நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் அந்த வளகாப்போட விழாவையும் அந்த கோயிலோட ஒரு வழிபாட்டையும் அதே மக்கள் வந்து சென்ற ஒரு நிலைப்பாட்டையும் அதாவது இந்த சேனல்ல பதிவிட்டிருக்குன்னு வச்சுங்களேன். அப்ப இந்த மாதிரி ஒரு உண்மை நிலைப்பாட்டெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தில் பார்க்கும்போது தோஷத்தை, இந்த கிரகம் உங்களுக்கு புத்தர் தோஷம் இருக்குது, சர்ப்ப தோஷம் இருக்குது, திருமண தடைகள் இருக்குது, இப்படி ஏகப்பட்ட தோஷத்தை ஜோசியர்கள் அதாவது சொல்லக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் நிறைய இருக்குதுங்க. அது நானும் சொல்லுவேங்க அப்படிங்கிற தன்மையில இருக்கு. இருந்தா இருக்குதுன்னு தான் சொல்லி ஆகணும், இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அப்போ அதுக்கு நிவர்த்தி என்ன? அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா விதி பலன் இதுதான். அது விதி விலக்கு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த விதி விலக்கு தாங்க இந்த வழிபாட்டு முறைகள். இந்த வழிபாட்டு முறைகள் மூலியமா நீங்க விதி விலக்குங்கிறதோட இந்த வழிபாட்டு முறையில் யாரெல்லாம் ஒழுங்காக இதை வந்து வழிபட்டு வர்றாங்களோ, இதை கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பான ஒரு பலனை கொடுக்குது. அதுக்காக இந்த கோயில் 25வது ஆண்டாக இந்த அம்மனுக்கு இந்த வளகாப்பு வந்து சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ஒரு முக்கியமான ஒரு அந்த கோயிலை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தலைவரும் பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியம்னு அவர் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் தான் இந்த கோயிலை வந்து நிர்வகிக்கக்கூடிய ஒரு தனி நபர். இந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து ஒரு கட்டி, அதே மாதிரி இந்த ராகு சிலை வந்து 16 அடிக்கு ஒரு சிலையாக ஒரே கல்லில் உருவாக்கி செலவெல்லாம் நிறைய செஞ்சு அந்த கோயில் மக்களுக்கு வழிபாடு தலமாக அமைச்சு வரக்கூடியவங்க எந்த நேரத்தில் வந்தாலும் கோயிலில் வந்து அந்த சாமியை பார்த்துட்டு போகலாம். எப்படி நாமக்கல் போனால் ஆஞ்சநேயரை பார்க்காம யாராச்சும் வந்துட முடியுமா? அது மாதிரி இந்த மோகனூர்ல இருக்கிற சங்கபாலா நாகராஜரை போய் பார்த்தா அந்த ஆஞ்சநேயர் எந்த அளவுக்கு விஸ்வரூபத்தில் இருக்காரோ அது மாதிரி இந்த சங்கபாலா நாகராஜர் விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார், சிலையாக காட்சி அளிக்கிறார். அவரோட சிலையும் இப்ப தத்ரூபமாக, ஏன்னா ஒரு கல்லுக்கு தாங்க ஒரு வைப்ரேஷன் அதிகம், சிமெண்ட் இது கூட கல்லுக்கு வந்து வைப்ரேஷன் அதிகம் அப்படிங்கிற மாதிரி அந்த சிலையை வந்து நல்லா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு வைப்ரேஷன் அதிகமா இருக்குது. அப்ப ராகு தோஷம் உள்ளவங்களா நம்ம மோகனூருக்கு வந்து வழிபடக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அந்த வழிபாடு ஸ்தலமாக இங்கே நல்லா ஒரு பலனும் கிடைக்குது என்பதற்காக இந்த பதிவிடுகிறேன்னு வச்சுக்கலேன். அதுக்காக இந்த அண்ணா எப்படி இந்த வளகாப்பு ஒரு பெண்களுக்கெல்லாம் வீட்டுல வளகாப்பு செய்வாங்களோ, செஞ்சுட்டு அவங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு சாப்பாடு போடுவாங்களோ அது மாதிரி இந்த வளகாப்பு சாப்பாடு மாதிரியேங்க அங்க ஒவ்வொருத்தரும் தங்கள் வேண்டுதல் பளிச்சதுக்காக அவங்க ஒரு தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், மாங்காய் சாதம், இப்படி ஒவ்வொரு சாதமா செஞ்சு ஒவ்வொருத்தரும் கொண்டாந்து அந்த கோயிலில் கொடுத்துருவாங்க. அந்த கோயிலில் இருக்கிறவங்க அனைத்து சாப்பாடையும் ஒரு கலந்து மக்களுக்கு வரவங்களுக்கெல்லாம் ஒரு அன்னதானமாக அதை பரிமாறி கொடுத்துட்றாங்கன்னு வச்சுங்களேன். அது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் வர்றாங்க. இன்னாரு இவங்க குறிப்பிட்டவங்க நபர் தான் பக்கத்தால் வர்றாங்களான்னு பார்த்தா அதெல்லாம் இல்லைங்க. அந்த கோயிலோட கும்பல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கும்பல் வந்து ஏகப்பட்ட கும்பல். அதே மாதிரி இந்த பெண்களுக்கெல்லாம் வளையல் வாங்குறதுக்கு அந்த வளையல் வாங்கணும், குங்குமம் வாங்கணும், மஞ்சள் வாங்கணும் அப்படின்னு அந்த சாமி பாதத்தில் வச்சு வாங்கக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் அதுக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கே ஒரு வியர்ப்பா இருக்குது. நமக்கே ஒரு மேன்ஸ், அதாவது உடம்பு சிலுக்குதுன்னு வச்சுக்கல, அந்த அளவுக்கு வைப்ரேஷன் உள்ள ஒரு ஸ்தலமாக இந்த ராஜ நாகலட்சுமி அம்மன் அங்க மோகனூரில் அருள்பளித்து கொண்டிருக்கிறார். சங்கபாலா நாகராஜனும் அருள்பளித்துக் கொண்டிருக்கிறார். மறக்காம உங்களோட ஜாதகத்தில் ராகு கேது தோஷம் உள்ளவங்க, புத்திர தோஷம் உள்ளவங்க, திருமணமாகாதவங்களா இருக்கிறவங்களா இந்த கோயிலோட, அதாவது இந்த நாமக்கல் மாவட்டத்தை சுத்தில இருக்கிறவங்களாம் கூட வழிபடுறதுக்கு மிக ஈஸியா போயிட்டு வரக்கூடிய தன்மை. அதே மாதிரி வெளியூர்காரங்களும் வந்தாலும் அங்க பஸ் சௌகரியம்லாம் ஈஸியா இருக்குதுங்க. அதனால இந்த ஸ்தலத்தை மறக்காம நீங்க வந்து போயிட்டு வந்தீங்கன்னா, ஒரு டைம் போயிட்டு வந்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் இந்த கோயிலுக்கு உங்களையே அந்த சாமி அழைச்சிரும், அதை வர வச்சிரும் அப்படிங்கிற ஒரு தன்மை. ஏன்னா ஏன் வர வைக்குதுன்னா உங்களுக்கு உண்டான அந்த பலாபலனை அந்த சாமி வந்து கொடுக்குது. அப்ப இந்த தெய்வத்துக்கு சக்தி அதிகம், அந்த மண்ணுக்கு சக்தி அதிகம். அதனால அந்த மண்ணிலேயே தோன்றதுனால மண்ணிலேயே உருவான இந்த அம்மனுக்கு அந்த மகிமையும் சக்தியும் அது அதிகமாக இருக்கிறதுனால அருள் தன்மையும், அதாவது யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாதுன்னு பாரபட்சம் பார்க்காம வரக்கூடியவங்களுக்கு அத்தனை பேர்த்துக்குமே இந்த கோயில் வந்து அந்த அருள் பலித்து கொண்டு இருக்குது. குழந்தை வரத்தை தாராளமாக இந்த அம்மன் பலித்து கொண்டு இருக்குது. அதனால குழந்தை இல்லாதவங்க தம்பதியர்கள் நீங்க அதிகம் டாக்டர்லாம் போய் பார்த்துக்கிட்டு இருந்தா கூட இந்த கோயிலில் ஒரு முறை வந்து உங்களோட வேண்டுதலையும் உங்களோட நேர்த்தி உங்களோட ஒரு நம்பிக்கைக்கு உண்டான ஒரு கோயிலா அந்த கோயில் இருக்கும். அதனால வேண்டுதலை இங்க வச்சுட்டு போயிட்டு நீங்க அதுக்கு முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அடுத்த வருஷமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கும். நீங்க மருத்துவத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா சாத்தியம் இல்லைங்க. இப்ப எல்லாம் டெஸ்ட் பேபி தான் அதிகமாக பிறக்கக்கூடிய காலகட்டமா இருக்குது. அதனால தெய்வத்தை நம்புங்கள். தெய்வத்தோட சரணாகதி அடைஞ்சு நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செய்யும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு பலன் அளிக்கும் என்பதை இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிடுகிறேன். பரமத்தி வேலூர் சந்திரன். இது வந்து எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி ஜோதிடத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால இந்த கோயிலோட ஒரு உண்மை நிலை தெரிஞ்சதுனால இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக இந்த கருத்தை பதிவிட்டிருக்கிறேன். மறக்காம இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவங்க தங்களோட கருத்தையும் தெரிவிங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உண்மையான வீடியோ தான், உண்மையான நிகழ்பாட்டை மட்டும் தான் எடுத்து போடுவேன். அதே மாதிரி ஜாதகமும் இந்த இதில் வந்து நிறையா நான் போடுவேங்க. ஆய்வு ஜாதகம், பொதுவான ஜாதகம், பிரச்சனை உள்ள ஜாதகம், ஏன் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் இந்த சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். மறக்காம இதை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு கருத்தும் வந்து சேரும். நீங்க இருக்கிற இடத்துல எளிதாக தெரிந்து கொள்ளக்கூடிய விஷய சேனலாக இந்த சேனல் உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும் நண்பர்களே. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மறக்காம இந்த கோயிலுக்கு அனைவரும் அதாவது உங்களுக்கு பிரச்சனை உள்ளவங்க இந்த கோயிலில் வேண்டுதலை வைங்க, நிச்சயமா சரியாகும் என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.